ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் மன அழுத்தம் மேலும் மன இறுக்கத்தை வெற்றி கொள்ளுதல் என்பதை பற்றி பாகம் இரண்டில் பார்க்கலாம். வெளிப்புற அழுத்தம் இல்லாமல் இருந்தால் மட்டுமே நம்மால் சுதந்திரத்தை அனுபவம் செய்ய முடியுமா? பல பக்கங்களில் இருந்தும் நாம் அழுத்தத்தை உணர்கிறோம். பணியிடத்தில் நிர்ணயிக்கப்பட்ட அமைப்புகளின் நிலையான வழிகாட்டுதல்களின்படி மற்றும் கால எல்லைக்குள் மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப நமது செயல்திறனை தக்க வைத்துக் கொள்வதற்கும் நமது சக ஊழியர்களின் செயல்திறனைப் போலவே சிறப்பாக செய்வதற்கும் அழுத்தத்தை உணர்கிறோம். உறவுகளில் அவர்களை திருப்திப்படுத்துவது, அவர்களிடமிருந்து மரியாதையை பெறுவது என்று அவர்களிடம் வெற்றியின் அனுபவத்திற்கான அழுத்தத்தை உணர்கிறோம். கல்வியில் நாம் முதலில் வர வேண்டும் என்கிற அழுத்தத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் அது நமது எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான கருவி மட்டுமல்ல, பிறர் நம் மீது நேர்மறையான அபிப்பிராயம் வைப்பதற்கான ஆதாரமும் ஆகும் என்று கருதுகிறோம். தேவைகளை திருப்திப்படுத்துவதற்காகவும் குடும்பத்தின் வசதிகள் மற்றும் ஆடம்பரங்களுக்காகவும் சமூகத்தில் நம்முடைய பிம்பத்தை உயர்த்துவதற்காகவும் மேலும் மேலும் செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்கிற அழுத்தத்திற்கு உள்ளாகிறோம். வாழ்க்கையில் பிரச்சனைகள் உருவானால் நாம் அழுத்தத்தை உணர்கிறோம். மேலும் அந்த பிரச்சனையை உடனடியாக நம்மால் தீர்க்கவும் முடிவதில்லை. மேலும் நாம் விரும்பிய வகையிலும் அதை தீர்வு செய்ய முடிவதில்லை. வாழ்க்கையின் எந்த கோணத்திலும் உருவாகிற தோல்வி அல்லது அதை பற்றிய பயம் நமக்குள்ளே அழுத்தத்தை உருவாக்குகிறது. சில நேரங்களில் மனம் நாம் விரும்பியபடி வேலை செய்யாத போது நாம் அழுத்தத்தை உணர்கிறோம். அல்லது நம்முடைய எதிர்மறையான அக ஆளுமைத்தன்மையை நம் விருப்பத்தின்படி நேர்மறையாக மாற்ற முடியாத பொழுது அழுத்தத்தை நாம் உணர்கிறோம். தீமையான விஷயங்கள் நிகழலாம் என்று நாம் நம்பும் போதும் நிச்சயிக்கப்பட்ட லட்சியத்தை சரியான நேரத்தில் சென்றடைய முடியாத போதும் இது போன்ற இன்னும் சில விஷயங்களில் நாம் அழுத்தம் அடைகிறோம். உடல் நோயும் அல்லது அதை பற்றிய பயமும் கூட சிலருக்கு அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இதுபோல் வாழ்க்கையில் முடிவற்ற அளவிலான அழுத்தங்கள், வேகத்தடைகள் ஒன்றுக்கு பிறகு மற்றொன்றாக தோன்றுகிறது. நமக்கு ரிலாக்ஸ் செய்வதற்கான நேரத்தையும் அது கொடுப்பதில்லை. நாம் அழுத்தம் அடையும் பொழுது வாழ்க்கையின் சக்திகள் நம்முடைய வாழ்க்கையை ஆட்சி செய்வதாகவும் நாம் சுதந்திரம் இல்லாதவர்களாகவும் உணர்கிறோம். இது போன்ற அழுத்தங்களை மீண்டும் மீண்டும் உருவாக்குகின்ற பழக்கமும் இந்த சுமைகளை சுமந்து கொண்டிருப்பதனாலும் இறுதியில் நாம் உணர்வின் அளவிலும் ஆன்மீக அளவிலும் களைப்படைந்தவராக ஆகிவிடுகிறோம். ஓம் சாந்தி.